ஜி கே மூப்பனார், கருப்பையா மூப்பனார் அன்போடு அழைக்கப்படுற ஜி கே வாசனுடைய தகப்பன் அவருக்கு இந்திய பிரதமர், ஒரிஜினல் பச்சை தமிழருக்கு இந்திய பிரதமர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சப்ப அதுக்கு கட்டையை போட்டு தடுத்தவர் கருணாநிதி அப்படிங்கிறது தமிழக வரலாற்று சரித்திரம், இந்திய வரலாற்று சரித்திரம்.
ம் ம் ம்
ஆனா அப்ப அழகா என்ன சொன்னார்னா, பக்கத்துல உட்கார்ந்து பொன் வில்சன் அவர் கேளுங்க, அவர் டேர்ன்ல அவர் விளக்கமா சொல்லுவார்.
எப்படி தடுத்தாரு? நீங்க சொல்லுவீங்க, நான் பொன் வில்சன் விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதைத்தாங்க சொல்றேன், விளக்கமா சொல்லுவார்.
நீங்க சொல்லுவீங்க, நான் பொன் வில்சன் விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதைத்தாங்க சொல்றேன்.
கற்பனையில யாராவது பேச முடியுமா?
சரி
நாங்க கற்பனை தான், நான்
ஜோசியமா பேசிக்கிட்டு இருக்காரு இவரு.
சரி, ஓகே ஓகே,
பைத்தியக்கார கற்பனை இல்ல, நான் பைத்தியக்காரன், நான் அரசியல் ஞான கிறுக்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு கதை விட்டாரு. மூப்பனார் அவர்கள் முதல் பிரதமராவதை தடுத்தது கலைஞர்னு பல கட்டுக்கதைகள்ல அதே கட்டுக்கதை பேசினார்.
சரி. நான் கேட்டதுக்கு வில்சன் சொல்லுவாருன்னாரு. சரி, அவர் சொல்லட்டும்.
இல்ல இல்ல, அதுதான், அது ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ரைட், சரி, இருங்க இருங்க, அவர் பேசிட்டு அவர் புரியுது புரியுது, இருங்க இருங்க இருங்க, அவர் வரட்டும்.
அதை ஏதாவது பேசிட்டு அவர் சொல்வாரு. ஏங்க, கற்பனையில பேசுறத அனுமதிக்க முடியாது.
ரைட், வர வர.
மோடி ஒருபோதும் பிரதமராக முடியாது, நான் உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒருபோதும் ஆக முடியாது அப்படின்னாரு. அந்த ஜோசியத்தெல்லாம் தாண்டி பத்தொன்பதுலயும் ஆகி இருபத்தி ஒண்ணுல கொஞ்சம் இந்த மன்னிக்கணும் இருபத்தி நாலு கொஞ்சம் சர்க்கிள் இருந்தாலும் மறுபடியும் பிரதமர் ஆயிட்டாரு.
ம்
இந்த தேர்தல் ஆணையத்துல திருட்டு வாக்குகள்ல ஜெயிச்சிருக்காங்கன்னு இப்பதான் தெரிய வருது. நாங்க ஜெயிச்சிருவோம் நம்பணும், எங்க வாக்குகளை எல்லாம் திருடி கொண்டு வேற இடத்துல போட்டிருக்காங்கிறது இப்பதான் தெரியுது.
ம்
இனி நீங்க மீட்டு மீட்க ஜனநாயகத்தை மீட்கிற போது அது நடந்தே தீரும்.
சரி சரி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் பெருமையோடு பெருமிதத்தோடு அறிவிக்கிறேன், கலைஞரின் மகன் என்ற முறையில் அறிவிக்கிறேன், ராகுல் தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாரு.
ம்
அது எங்க போய் நினைச்சு அப்படின்லாம் தெரியும். அவர் சொன்னது எதுவுமே நடந்தது இல்லைங்க, இல்லைங்க.
ம் இந்த இந்த நாளை நமதே நாற்பதும் நமதேன்னு சொன்னாரே, இருபத்தி நாலுல நாற்பதும் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே.
மாதிரி
இல்ல, நாளை நமதே நாற்பதும் நமதேன்னு சொன்னாரே, இருபத்தி நாலுல நாற்பதும் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே.
மாதிரி திமுக வந்தா கோயம்புத்தூருக்கு ஒரு நடக்கும், நான் மறுக்கல.
ம்
திமுக வர்றப்ப எப்பயுமே அது நடக்கும். திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ கோயம்புத்தூர்ல குண்டு வெடிக்கும்.
ம்
இதெல்லாம்
தொண்ணூத்தி ஒன்பதுல குண்டு
ஜெ ஜெ
இல்ல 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 இல்ல
வெடிச்சது அண்ணா திமுக ஆட்சியில.
சரிங்க ஆபீஸ். இல்ல, அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டுங்க, அது என்னங்க அது தனிப்பட்ட இதுல நீங்க ஏன் கனெக்ட் பண்றீங்க?
ஐயா நான் அதை பேசுறீங்க, யார் ஆள்பவன்? ஆள் ஆள்பவன் கனெக்ட் பண்ணல தமிழரசன்.
ம்
ஆள்பவனை கண்டு பயம் இருந்தா குண்டு வைக்க எவனுக்கும் துணிய மாட்டான்.
ம்
மணிகண்டன் அண்ணன் பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு.
ம்
திமுக ஆட்சியில் இருக்கிற பொழுதெல்லாம் வந்து வன்முறைகள் தாண்டவமானதுங்கிறத குறிப்பிட்டாரு.
ம்
பாவம், பகல்காம்ல நடந்த சம்பவம் யாருடைய ஆட்சி, திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி அண்ணனுக்கு தெரியாமல் இல்லை. இருந்தாலும் அதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஏன்னா கல நேரலையில இருந்ததுனால அதையும் நான் பகல்காம்ல திமுக ஆட்சி தான் நடந்துச்சான்னு எனக்கு தெரியல, அதையும் நான் அதனால சுட்டிக்காட்ட விரும்புறேன்.
ம்
அப்புறம் நூலகத்தெல்லாம் பெருசா டெவலப் பண்ணிக்கலாம், நான் முரசொலி வச்சு படிக்கிறதுக்கா? முரசொலியை தவிர உருப்படியா அங்க ஏதாவது பத்திரிக்கை வருதா?
ஏங்க
என்ன ஏ
மக்கள் அறிவு வளர்த்துக்கு
நூலகத்தை ஏங்க நம்ம பேசணும்? இல்ல மணிகண்டன், நூலகம்ங்கிறது நல்ல விஷயம் தானே, அதை நீங்க பண்ணாலும் சந்தோஷம் தான்.
தமிழரசன், இதெல்லாம் ஒரு வீட்டுல உட்காந்து பேச சொல்லுங்க. வீட்டுல உட்காந்து வேற யார்கிட்ட பேசுங்க. நூலகத்துக்கு கூப்பிட்டு போறேன், வரீங்களா? சவால் விடுறேன் மணிகண்டன், இப்ப வரீங்களா?
சரி
நாளை காலையில வரீங்களா? என் கூட மாலை முரசு டிவியா கூப்பிட்டு வரீங்களா?
சரி சரி, இருங்க
என்னென்ன புத்தகம் இருக்கு? ஏன் வாயில உட்காந்து உளறிக்கிட்டு இருக்காப்ல.
போலாம் போலாம். நக்கீரன்
இருங்க, பண்ணாலும் நல்ல விஷயம் தான், அவங்க பண்ணாலும் நல்ல விஷயம் தான்.
தன்மானம் இல்ல, குறைந்தபட்ச பொறுப்பு வேணாம். இதுக்காக தான் இந்த மாதிரி ஆட்களை
வேற அரசியல்
நலத்திட்டம்
ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கா பேசுறதுல?
குற்றச்சாட்டு வைங்க. சரி சரி சரி
நலத்திட்டம்
ஒரு
சரி, இருங்க, நான்
நலத்திட்டம்
கிரெடிபிலிட்டி இருக்கா?
வெயிட் பண்ணுங்க,
அதாவது தமிழ்ல
மஞ்சள் பத்திரிகையில பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு அந்த ஆளு.
இருங்க இருங்க இருங்க, விமர்சனம் வைங்க.
பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் கேட்டேன், மூப்பனார் மூப்பனார தடுத்ததுன்னாரு, மூப்பனார தடுத்ததுன்னாரு, அதுக்கு டேட்டா கொடுத்தாரா?
நூலகத்துல ஏன் இல்ல அபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. அபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அமை இல்ல வெயிட் பண்ணுங்க.
சும்மா உட்காந்து மஞ்சள் பத்திரிகை பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏ வெயிட் பண்ணுங்க.
இன்னொன்னு, இப்ப இரட்டை இலக்க பதினொன்னு புள்ளி ரெண்டு பெருமையா சொன்னார்ல, தேர்தல் வாக்குறுதி நாங்க கொடுத்தோமான்றாரு.
ம் ம்
நான் படிச்சு வேணா காட்டுறேன், நூத்தி இருபத்தி ஐந்தாவது பக்கத்துல. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை எட்டுவது எங்கள் முதல் இலக்கு.
சரி, சொன்னா செஞ்சுட்டாங்கல்ல அப்படி பார்த்தா கூட.
சொல்லு
சரி, சொன்னா செஞ்சுட்டாங்கல்ல அப்படி பார்த்தா கூட.
சொல்லுன்னு சொன்னார்ல,
பாராட்டு தெரிவிக்கிறார்,
சரி
சொல்லுன்னு சொல்றாருல,
பாராட்டு தெரிவிக்கிறார்,
சரி
சொல்லுன்னு சொன்னார்ல.
திமுக பாராட்டு தெரிவிக்கிறார்.
அப்ப என்னன்னா தேர்தல் அறிக்கையை இவங்க வந்து சரியா படிக்கல, அதுதான் முக்கியம்.
சரி ஓகே.
பாராட்டுக்கு நன்றி.
அதுதான் முக்கியம். அதுக்காக
அச்சீவ் பண்ணிட்டோம், ரைட்.
சரி ஓகே, நன்றி நன்றி.
அதுதான் சொன்னேன்.
இல்ல இல்ல, அப்ப சொன்னதை செஞ்சிருக்கோம்.
சரி, நன்றி நன்றி.
இல்ல சார்.